To Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முட்டை ரோஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது இடியாப்பத்துக்கு, அப்பத்துக்கு, பரோட்டாவுக்குலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம முட்டை ரோஸ்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானது 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள். இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ 2 முட்டை நான் வேக வச்சு எடுத்துருக்கேன். அதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நமக்கு ரொம்ப முட்டையை ஃப்ரை பண்ண வேண்டாம், முட்டை ஹார்டாயிரும், லப்பர் மாதிரி. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு மிளகாய், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ உப்பு சேர்த்து 2 நிமிஷம் வெங்காயத்தை வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. 2 நிமிஷம் சிம்மில் போட்டுக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நமக்கு நல்லா மடங்கி வந்திருக்கு. இப்போ நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு தக்காளி நான் அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிட்டுங்க. 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ இதையும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா மசாலா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் சிம்மில் போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லாவே சிம்மில் போட்டு கொதிக்க விட்டுருக்கோங்க. இப்போ இந்த டயத்தில் உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம முட்டை ஃப்ரை பண்ணணும் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம்.
ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அருமையான முட்டை ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். இது இடியாப்பத்துக்கு, அப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. பரோட்டா, சப்பாத்திக்கு இப்படியே சொல்லிகிட்டே போகலாம். அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அருமையான முட்டை ரோஸ்ட்டு தான் பார்த்துருக்கோம். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா கமெண்டில் கேளுங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு இந்த முட்டை ரோஸ்ட்டு வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம் ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா தேவிஸ் கிச்சனில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.